இன்னைக்கு நமக்கு ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சு. ஸோ madhampatty rangaraj எனக்கு அகெயின்ஸ்டாக போட்ட வழக்கு பர்சனாலிட்டி சூட் கேஸ். அதாவது என்னோட Instagram இதெல்லாம் வந்து நான் வந்து டெலீட் பண்ணணும், சோஷியல் மீடியாவில் வந்து எதுவும் வந்து இது பண்ணக்கூடாது அப்படிங்கிறது. ஸோ அதுக்கான ஜட்ஜ்மெண்ட் இன்னைக்கு நமக்கு வந்து ஜட்ஜ் வந்து அந்த மனுவை வந்து தள்ளுபடி செஞ்சுருக்காரு. நான் வந்து ஆக்சுவலி வந்து ரொம்ப தேங்க்ஃபுல். ஜட்ஜ்மெண்ட் வந்து ஜஸ்டிஸ் வந்து நான் வந்து கிடைக்கும் நான் நம்பிட்டு இருந்தேன். பட் என்னென்னா எதுவாக இருந்தாலும் ஜஸ்டிஸ் லேட்டாக கிடைக்கும். பட் கண்டிப்பாக தப்பு பண்ணவங்களுக்கான தண்டனை கண்டிப்பாக கிடைக்கும். நான் வந்து நீதிமன்றத்தை ரொம்ப நம்பி இருக்கேன். யார் தப்பு பண்ணனாலும் அதுக்கான வந்து தண்டனையை வந்து அவங்க அனுபவிச்சு தான் ஆவாங்க. ஸோ இன்னைக்கு நமக்கு வந்த ஜஸ்டிஸ் ஜட்ஜ்மெண்ட் வந்து இது வந்து நான் வந்து என்னோட பையன் ராகா ரங்கராஜ்க்காக வந்து ஜஸ்டிஸ் தான் நான் வந்து இது பண்ணுவேன். So I'm thankful.
அவங்க தரப்பு மறுபடியும் மறுபடியும் என்ன சொன்னா, டிஎன்ஏ பரிசோதனையில வந்து என்ன தந்தைன்னு வந்தா நான் வாழ்நாள் முழுக்க குழந்தைய வந்து பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் அவங்க தரப்பு வாதாடுறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இது அவரே வந்து 2 months ஆச்சு ஸ்டேட்மெண்ட் போட்டு டிஎன்ஏ வந்து டெஸ்ட் வந்து எடுக்கணும் அப்படின்னு போட்டு அவர் வந்து வரதுக்கு ரெடியாக இல்லை. அதுலேயே உங்களுக்கு தெரியும், போட்டுட்டு அவர் பாட்டுக்கு சைலண்ட்டாக இருக்கும் போதே அதோட ஆன்சர் வந்து அதுலேயே இருக்குது. அவர் வந்து பயந்து ஓடுறாருன்னு அர்த்தம். அது எதுக்கு ஓடுறாருன்னு அவருக்கு கண்டிப்பாக அது தெரியும். ஸோ கண்டிப்பாக அதுக்கான ஜட்ஜ்மெண்ட்டும் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த குழந்தைக்கான ஜஸ்டிஸ் வந்து ராகா ரங்கராஜோட ஜஸ்டிஸ் கண்டிப்பாக கிடைக்கும். எந்த வாயால் அவர் டிஎன்ஏ கேட்டாரோ அதுக்கான வந்து பப்ளிக்காகவே அதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து அந்த ஜஸ்டிஸ் வந்து ராகாவுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
மேடம், காவல்துறை நடவடிக்கை எதுவும் எடுக்கல. மகளிர் ஆணையம் உத்தரவிட்ட பிறகும் அடுத்த கட்டமா எதுவுமே நிக்காம அதே நிலுவையில் இருக்கு.
இல்லை, எஃப்ஐஆருக்கான இது போயிட்டு தான் இருக்குது. இப்போ தான் நமக்கு 1 by 1 எல்லா கேஸுமே நமக்கு வந்து இதாகிட்டு இருக்குது. அவர் போட்ட வந்து ஹாஸ்பிட்டாலிட்டி அந்த மாதம்பட்டி எதிராக வந்து அந்த ஹேஷ்டேக் யூஸ் பண்ணக்கூடாதுங்கிற கேஸ் நடந்துச்சு. அதுக்கும் வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு. அண்ட் இன்னைக்கு வந்து பர்சனாலிட்டி சூட் கேஸ் போட்டார், அதுக்கான ஜட்ஜ்மெண்ட்டும் வந்துருச்சு. அடுத்து ஒன்று ஒன்றா நடந்திருக்கு. நம்மளும் கேஸ் போட்டிருக்கோம், எஃப்ஐஆர் வந்து டைரக்ஷன் கேட்டிருக்கோம். ஸோ கண்டிப்பாக லேட் ஆனாலும் கண்டிப்பாக அதுக்கான ஜஸ்டிஸ் கிடைக்கும். தப்பு பண்ணிட்டு அவர் எங்கேயும் ஓட முடியாது.
அவர் தரப்புல எதுவுமே வந்து விளக்கம் பெருசா வரணும்.
ஏன்னா தப்பு பண்ணியிருக்காருல்ல, ஸோ அதனால அவர் சைலண்டாக இருக்காரு. இதெல்லாமே வந்து அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு இன்னும் அவர் கிளாரிட்டி கொடுக்கல. அவர் தான் டிஎன்ஏ கேட்டார். பட் இப்போ வரைக்கும் அவர் வந்து அதுக்கான ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கல. அதுலேருந்தே தெரிஞ்சுக்கோங்க அவர் எப்படிங்கிறத. அது அது இதுக்கு நான் வந்து ஆக்சுவலி எக்ஸ்பிளனேஷனே கொடுக்க வேண்டாம், ஏன்னா அதுலேயே ஆன்சர் இருக்கு.
தினந்தோறும் ஒரு வீடியோ, அவர் வந்து ஈவெண்ட் போறது, மலேசியா போறதுன்னு ஒண்ணுமே போட்டுக்கிட்டே இருக்காரு.
என்ன சொல்றீங்க? கில்ட் ஃபீல் இல்லாம சுத்திட்டு இருக்காருன்றீங்களா? கில்ட் ஃபீல் கண்டிப்பா தண்டனை கிடைக்கும்போது அவர் அனுபவிச்சு தானே ஆவாரு. அது வரைக்கும் அவர் சுத்துவாரு. எத்தன நாள் சுத்துவாரு? கண்டிப்பா ஜஸ்டிஸ் வந்து தாமதமா கிடைக்கும். பட் கண்டிப்பா அதுக்கான எனக்கான ஜஸ்டிஸ், குழந்தைக்கான ஜஸ்டிஸ் கண்டிப்பா கிடைக்கும். அது வரைக்கும் சுத்துறவர் சுத்திட்டே இருக்கட்டும்.
உங்க அடுத்த கட்ட நடவடிக்கை
அத நான் வந்து ரிவீல் பண்ணா அவர் உஷாராயிடுவாரு. ஸோ ஒண்ணே ஒண்ணு சொல்ல விரும்புறேன். மேபி இன்னைக்கு அவர் வந்து அவர வந்து எதுவும் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு மெதப்புல அவர் சுத்தலாம். பட் அதுக்கான எல்லா ஆக்ஷனுமே வந்து நானும் எங்க டீம் சைடும் வந்து கண்டிப்பா எடுத்துட்டு தான் இருக்கோம். கொஞ்சம் டிலே ஆனாலும் கண்டிப்பா எனக்கு ஜஸ்டிஸ் வரும். அதுல நான் வந்து கண்டிப்பா கோர்ட் நீதிமன்றத்த நான் வந்து முழுமையா நம்புறேன். ஸோ அதுக்கான ஃபைட் போயிட்டு தான் இருக்குது.
என்ன எதிர்பார்க்குறீங்க? என்ன என்ன நடக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க?
நடக்கணுங்கிறது வந்து நடக்கணுங்கிறது எந்த எதிர்பார்ப்புன்னா வந்து அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் போட்டா தன்னோட குழந்தையை கொச்சப்படுத்தியிருக்காரு. ஸோ அத வந்து அந்த குழந்தையோட டிக்னிட்டிய வந்து அவரே வந்து ஸ்பாயில் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கான இத வந்து அவர் கண்டிப்பா அனுபவிப்பாரு. அதுக்கான முயற்சிகள் எல்லாமே நாங்க எங்க சைட்ல எடுத்துட்டு தான் இருக்கோம். டிலே ஆறதுனால வந்து அவர் தப்பிச்சிட்டாருன்னு அர்த்தம் கிடையாது.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.